வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு புகைப்படத்தை உங்கள்கிட்ட காட்டுறேன். ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் வாலாட்டினது, அந்த வாழை ஒட்ட நறுக்குனது, இது எல்லாமே ஒரு வேற லெவல் சாதனைங்க. மோடி கவர்மெண்ட்டுடைய மிகப்பெரிய சாதனையில் ஒன்று ஆபரேஷன் சிந்தூர். அதன் பிறகு நடந்த அந்த 3 நாட்கள் நடந்த நிகழ்வுகள்லாம். ஆனால் மோடி கவர்மெண்ட்டுடைய இந்த சாதனையை திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் மூடி மறைக்க பார்க்குறாங்க. குறிப்பாக தமிழக மீடியாக்கள் மூடி மறைக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எவ்வளோ பெரிய சாதனை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன தெரியுது? இதுதான் ஆபரேஷன் சிந்தூர்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள். இதில் மிலிட்டரி டார்கெட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, எல்லோ டாட்ஸு, எல்லோ புள்ளி இருக்கும், எல்லோ கலரில் வந்து எழுதப்பட்டிருக்கும். இது military targets. Terror linked targets அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் புள்ளி போட்டிருக்கோம், ஒயிட் கலர் லேபிளில் எழுதப்பட்டிருக்கும். ஆபரேஷன் சிந்தூர் எல்லாமே டெரர் லிங்க்டு டார்கெட்ஸு. கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு புள்ளிகள் பார்த்தீங்கன்னா 9 புள்ளிகள் இருக்கும். அப்படின்னா என்ன? 9 தீவிரவாத முகாம்களை ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரில் நொறுக்கி இருக்கோம் நம்ம. இதில் 130லேருந்து 140 தீவிரவாதிகள் கொல்லப்படுறாங்க. இதுதான் ஆபரேஷன் சிந்தூர். இதை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். இந்த 9 தீவிரவாத முகாம்களில் மேக்சிமம் 90% பார்த்தீங்கன்னா LOC பக்கத்தில் இருக்குது. பேலன்ஸ் 1 பகவல்பூர். இந்த பகவல்பூர் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பார்டர்ல இருந்து 250 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது பகவல்பூர். அப்போ பாகிஸ்தானுக்குள்ளேயே போய் ஜெய்சி முகமதுடைய தலைமையகத்தை தாக்கி அழிச்சிருக்கோம். இதுதான் ஆபரேஷன் சிந்தூர். அப்போ இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒயிட் கலர் லேபிளில் எழுதப்பட்டது சிவப்பு புள்ளிகள் எல்லாமே ஆபரேஷன் சிந்தூர். அதன் பிறகு பாகிஸ்தான் வாலாட்டினான்களா, 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இந்தியாவுக்கு எதிராக ஏவுனானுங்க. எல்லாத்தையும் சுக்குநூறாக நொறுக்கிருச்சு நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம். 30க்கும் மேற்பட்ட மிசைல்ஸை இந்தியாவுக்கு எதிராக ஏவுனானுங்க, அதையும் சுக்குநூறாக்கிருச்சு நம்ம இந்தியாவுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். நம்ம பதிலுக்கு தாக்குறோம். ப்ரிசைஸ் அட்டாக்கு, ஆபரேஷன் சிந்தூரும் சரி ப்ரிசைஸ் அட்டாக்கு தான். கண்ணாமண்ணான்னு அடிக்கிறது கிடையாது, அக்யூரேட்டாக அடிக்கிறது, தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்துறது. அதே மாதிரி அடுத்த ஒரு 3 நாளும் ப்ரிசைஸ் அட்டாக்கு தான். எங்கெங்க தெரியுமா? அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த புகைப்படத்தில் பார்க்கக்கூடியது military targets. Yellow dot, yellow கலரில் எழுதப்பட்டிருப்பது எல்லாமே மிலிட்டரி டார்கெட்ஸு. நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 13 மிலிட்டரி டார்கெட்ஸ் வரும். 13. அப்போ பாகிஸ்தான் இந்த மிலிட்டரி டார்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி கிடையாது. அது நான் மேக்ஸிமம் சொன்னேன்ல 90% LOC கிட்ட, பேலன்ஸ் 1 பகவல்பூர் நான் சொன்னேன்ல. ஆனால் இந்த மிலிட்டரி டார்கெட்ஸ் எல்லாமே முழுக்க முழுக்க மேக்சிமம் பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதிகள், இன்டர்நேஷ்னல் பார்டர்ல இருந்து பல நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய விமான படைத்தளம், இராணுவ தளம், இதெல்லாம் சுக்குநூறாக நொறுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லணும்னா சர்கோதா ஏர்பேஸ் அப்படிங்கிற ஒரு ஏர்பேஸ் பாகிஸ்தான் கிட்ட இருக்குது. இன்டர்நேஷ்னல் பார்டர்ல இருந்து 270 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, அதை நொறுக்கிட்டாங்க இந்தியா. இது மாதிரி 13 இடத்துல பாகிஸ்தானுக்குள்ளே போய் தாக்குதல் நடத்தியிருக்கோம். என்னைய கேட்டால் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு ஒரு 200 மார்க் கொடுக்கலாம்னா 200க்கு 200 நான் சொல்கிறது. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நம்ம மிலிட்டரி டார்கெட்ஸ் அடித்தோம் பார்த்தீங்களா, அதை 200க்கு 300 மார்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு தரமான சம்பவம் ஆபரேஷன் சிந்தூர், அதன் பிறகு நடந்த மிலிட்டரி டார்கெட்ஸ் எல்லாம். ஓகே, இப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து மோடி கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மோடி கவர்மெண்ட் ஒன்றுமே பண்ணாத மாதிரியும் போரை நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பரப்ப பார்க்குறாங்க அப்படின்னு பாஜக கடுமையான பதிலடி வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ pawan kalyan ஒரு அதிரடியான விஷயம் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு திருக்குறளை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஒளித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும் அப்படிங்கிறது திருக்குறள். திருக்குறளுடைய நம்பர் என்னன்னா 763வது திருக்குறள். ஒரு புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. நம்மளுடைய S-400 system இருக்குல்ல, அது வந்து நாகப்பாம்பு மாதிரியும் ரொம்ப ஒரு ஆவேசத்தோடு இருக்கக்கூடிய பாம்பு மாதிரியும், பாகிஸ்தானுடைய அந்த மிசைலு ட்ரோன் எல்லாமே எலி மாதிரியும் காட்சிப்படுத்தி போட்டு அந்த எலியெல்லாம் சுக்குநூறாக நொறுக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு pawan kalyan. ஒளித்தக்கால் எண்ணாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஹிந்தி, தெலுங்கு, இங்கிலீஷ் இந்த மூணுலையும் இந்த திருக்குறளுக்கான மீனிங்கை வந்து அந்தந்த லாங்குவேஜில் டைப் பண்ணி glory glory to our Indian defence forces under the leadership of Prime Minister, honourable Prime Minister Narendra Modiji அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் pawan kalyan ஷேர் பண்ணியிருக்காரு. முதல்ல இந்த திருக்குறளுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? எலிகள் இருக்காங்களே, எலிக்குட்டிகள், இந்த எலிகள்லாம் கடல் அளவுக்கு ஒரு சேனையை திரட்டிட்டு மோதுறதுக்கு வந்தாலும் பாம்பு இருக்கு பார்த்தீங்களா, பாம்புடைய இந்த அப்படிங்கிற ஒரு சவுண்ட் இருக்குல்ல, அதுவே எலிகளை கதற விட்டு சிதற விடும் அப்படிங்கிறது இந்த திருக்குறளுக்கான அர்த்தம். இதை எலிகளை யாரோட ஒப்பிடுறாரு? பாகிஸ்தானுடைய ட்ரோன்ஸு மிசைல்ஸோட வந்து ஒப்பிடுறாரு. நாகப்பாம்புடைய இருக்கு பார்த்தீங்களா, அது நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம். வேற லெவல்ல pawan kalyan இந்த திருக்குறளை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நாட்டிற்காக போராடும் இராணுவத்திற்கும் நாட்டின் தலைமைக்கும் துணையாக தெய்வீக பலம் ஸ்ட்ரென்த்து கிடைக்க வேண்டி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் வழிபாடு நடத்த pawan kalyan இப்போ ஜனசேனா கட்சியினருக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ஜனசேனா கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக தமிழகம் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகள் இருக்குல்ல, முருகனுடைய ஸ்தலங்கள், அங்கே போய் வழிபாடு செய்யணும். நம்ம டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸுக்கு இன்னும் ஸ்ட்ரென்த்து எப்போதுமே துணையாக இருக்கணும், பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு எப்போதுமே துணையாக இருக்கணும் முருகப்பெருமான் அப்படின்னு வழிபாடு நடத்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு pawan kalyan.